அட்வான்ஸ் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு இனிய ஆண்டாக அமைய எல்லோருக்குமே எல்லாம் வல்ல இறைவன் பிரார்த்திக்க வேண்டும். இந்த கடந்த வருடங்களை ஏற்பட்ட அத்தனைகளையும் நம்ம வந்து மறந்துட்டு நீ அடியெடுத்துக்கின்ற புது வருடங்களிலே இனிய வருடங்களாக அமைய இறைவனை பிரார்த்திப்போம். அனைவருக்குமே ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் உறவுகள் அனைவருக்குமே. கந்தனை முறையிடத்தில் சொல் அழைப்பான். அப்பன் முருகனை கூப்பிட்டு முறையிட்ட பேருக்கு முறை ஒன்று நான் சொல்லவா முருகையா, ஒன்று நான் சொல்லவா முருகையா. கந்தனை வாழ்வில இன்பம். வணக்கம் உறவே, வணக்கம் வணக்கம், வாங்க. வணக்கம் உறவே, வாங்க. ஒரு ஆள் நேரலையில் இணைஞ்சிருக்கீங்க. வணக்கம் உறவுகளே, உங்களுக்கு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் உறவே. வணக்கம் உறவுகளை. நாலு உறவுகள் வந்து இணைஞ்சிருக்கீங்க, ஆறு உறவுகள் இணைந்திருக்கிறீர்கள். உறவுகள் ஆறு பேருக்குமே இனி ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அட்வான்ஸ் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாங்க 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 உறவுகளே வாங்க. மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவே, ஒரு மரமானாலும் பழனிச்சோலை மரமாவே, கல்லானாலும் கணிகை மலையில் கல்லாவே, நான் முருகன் அருளால் என்னாவேன்.
ஆமாம். ம். நேரலையில் இருக்கிற உறவுகள் போயிட்டு வந்து நான் வரேன். இல்லைங்க. ஏ பாட்டு போடுங்க, லைவ் லைவ் போட்டிருக்காங்க, பாட்டு போடுறது. யூடியூப்ல லைவ் லைவ் போட்டிருக்காங்க, பாட்டு போடுறது. ஆ போட்டிருக்கேன், பாட்டு வச்சு கேட்கறது. மொபைல் வணக்கம் உறவுகளே, நேரமாயிடுச்சு. நம்ம வந்து இப்போ வந்து பாட்டு கேட்கலாம் தான் எடுத்து வந்தேன் செல்லு. வாங்க உறவுகளே, லைவ் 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 போயிட்டு இருக்கு சார்.
எங்கே
யூடியூப் லைவ் போயிட்டு இருக்கு.
ஏன்டா
ஆ ம்.
யூடியூப்ல.
என்ன பண்ணுறீங்க? யார்ப்பா அது? மீனுவா? வாங்க வாங்க வாங்க.
வணக்கம், வாங்க வாங்க. என்னங்க எப்படி வரீங்க? ஏய் யோசனை மாட்டிட்டோம் போங்க நாய்.
எனக்கு லாக் தெரியும்.
பரத் பரத் ஹாய், வணக்கம் வணக்கம் அண்ணா, வணக்கம். வாங்க வாங்க. வணக்கம் அண்ணா, வாங்க. ஹாய்டா, வணக்கம் வணக்கம் ஒரு வாங்க. பரத் பரத் நமக்கு தெரிஞ்சவங்களாக தான் இருக்கும் போல. வணக்கம், வாங்க வாங்க. அட்வான்ஸ் இனி ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். பை நிக்கலாம் மீன் உங்களை என்னன்னு பாருல.
ஏய்
ஏன் ப்ரோ சாரி? நான் ப்ரோ நமக்குள்ள என்ன ப்ரோ சாரி? நான் என்ன ப்ரோ, நீங்கள் என்ன ப்ரோ சொல்றீங்க சாரின்றீங்க? டேய் மாட்டுவாங்க லூசுங்க.
ட்ரௌசர் போ.
எங்க நோடக்கூடாது, கேஸ் நோடக்கூடாது.
ஏய் நோண்டக்கூடாது.
சாப்பிட்டாச்சு ப்ரோ. இல்லை ப்ரோ சாரி ப்ரோ, இன்னைக்கு காலையிலேருந்து ஃபுல்லாக விரதம் ப்ரோ.
ஏன்
முடிஞ்ச நைட்டில் தான் ப்ரோ, காலையிலேருந்து ஃபுல்லாகவே விரதம். நைட்டில் தான் ப்ரோ சாப்பிடுவோம். நீங்கள் சாப்பிட்டீங்களா ப்ரோ? நியூ இயர்லாம் எப்படி ப்ரோ? நைட்டு இன்னைக்கு நீங்கள் என்ன ப்ரோ சாப்பிட்டீங்க? என்னப்பா கொசு கடிச்சிருக்கா? இந்தா கட்டிக்க. கொசு கடிக்குதா? அதை கட்டிக்க. மீனை கட்டி வைங்க.
கடிக்குது.
பரத் ப்ரோ சொல்லுங்க. பரத் பரத் தெரிஞ்ச நண்பராகவே இருக்கணும்.
என்னது போனா போடா.
ஆ Muruga. Advance happy new year Punithavathi சகோதரி அவர்களே, அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர், இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சகோதரி அவர்களே சாப்பிட்டாச்சா ப்ரோ? நீங்களும் சாப்பிட்டாச்சா? லைவ்ல இருக்கீங்களா போயிட்டீங்களா bro? Bharath bro advance happy new year நண்பா, அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். எந்த ஊர் நண்பா நீங்கள்? மதுரை தானா? நமக்கு பரத்ன்ற நண்பர் ரெண்டு பேர் இருக்காங்க, யாருன்னு தெரியல, தெரிஞ்சவங்களாக தான் இருக்கும். நம்மளோட வீடியோஸ் எல்லாம் பார்க்குறீங்களா நண்பா?
சொல்லுங்க நண்பா. என்ன மணி?
மாடு இங்க இருந்துச்சு, ஓடி வந்துட்டு நீ புள்ளைய விட்டு என்னடா பண்ற?